ஸ்ரீ ஸ்ரீகுருபோ நம அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசம் மாதம் துலா மாசம் ஆஸ்வினம் ஐப்பசி ஆறாம் தேதி பிறை வளர்பிரை சுக்லபட்சம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தக்ஷிணயனம் சூரியோதயம் காலை ஆறு மணி சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி ஆறு திதி சுக்லபக்ஷ த்விதியை இரவு பத்து நாற்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் திருதியை நட்சத்திரம் விசாகம் காலை நான்கு ஐம்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் அனுஷம் யோகம் ஆயுஷ்மான் காலை நான்கு ஐம்பத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் சௌபாகியம் கரணம் பாலவம் காலை ஒன்பது முப்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் கௌலவம் இரவு பத்து நாற்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் தைதுளை வாரம் வியாழக்கிழமை குருவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஆறு மணி வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி ஆறு முதல் ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினாறு வரை அமிர்த காலம் மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு முதல் எட்டு நாற்பத்தி நான்கு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி எட்டு முதல் ஐந்து பதினாறு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்று முதல் இரண்டு முப்பத்தி எட்டு வரை கோதூழி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி ஆறு முதல் ஆறு பத்து வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை சர்வார்த்த சித்தியோகம் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி காலை மூன்று முப்பத்தி ஒன்று முதல் காலை ஆறு ஒன்று வரை ரவியோகம் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி காலை மூன்று முப்பத்தி ஒன்று முதல் காலை ஆறு ஒன்று வரை சூரியராசி சூரியன் துலாம் ராசியில் சந்திரராசி அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு பத்து ஐந்து வரை தொலாம் அதன் பின்னர் விருச்சிகம் நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ராகுகாலம் பிற்பகல் ஒன்று இருபது முதல் இரண்டு நாற்பத்தி ஏழு வரை யமகண்டம் காலை ஆறு நான்கு முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை குளிகை காலை எட்டு ஐம்பத்தி எட்டு முதல் பத்து இருபத்தி ஐந்து வரை வியாழக்கிழமை வாரசூலை தெற்கு தென்கிழக்கு இருபது நாழிகை பரிகாரம் தைலம் வியாழக்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருகோரை காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குருஹோரை மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரகோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மேலூரை காண கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ, ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರತ್ದೌ ತುಲ ಶುಕ್ಲಪಕ್ಷೇ ಏದ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ತೃತೀಯಾಯ ವಾಸರ ಗುರು ವಾಸರ ಗುರುವಾಸರಯುಕ್ತಾಯ ವಿಶಾಖ ನಕ್ಷತ್ರಯುಕ್ತಾಯ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಅನುರಾಧ ಆಯುಷ್ಮಾನ್ ನಾಮ ಯೋಗಯುಕ್ತಾಯ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಸೌಭಾಗ್ಯ ಬಾಲವ ನಾಮ ಕರಣಯುಕ್ತಾಯ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಕೌಲವ ಏವಂಗುಣ सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्यविजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपालसिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवता प्रसाद देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः